மக்களே வணக்கம். ஒரு சில வார்த்தைகள் உங்களோடு கலந்துக்கணும் நான் ரொம்ப விருப்பப்பட்டு கொஞ்சம் பேசலாம்னு நினச்சேன். ஒரு ரெண்டு நிகழ்வு, ஒரு நிறைய நிகழ்வு வந்து எனக்கு ரொம்ப பாதிப்பாக இருந்தது. அதுவும் இந்த ரெண்டு நாளைக்கு முன்னக்கிட்டி ஒரு டாக்டர் பொண்ணு, அஞ்சாவது வருஷம் படிக்கிற ஒரு மாணவி அஞ்சாவது மாடியிலேருந்து குதிச்சிட்டா அப்படிங்கிற அந்த செய்தியை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன் இப்படி செய்கிறாங்க? அவங்க அம்மா அப்பா அவங்களுடைய மனசு எப்படி இருக்குன்னு அவங்க சிந்திக்கலையே. அந்த நியூஸை பார்க்கும்போது அது ஒரு காதல் தோல்வின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதுக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு நியூஸ் இப்படி பக்கத்தில் இப்படி நிறைய இந்த மாதிரி நிகழ்ச்சியிலே பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன் இப்படி பண்ணுறாங்க? அவங்கள தாங்க முடியாத துன்பம் வரும்போது அதில் உடஞ்சி மகிழ்ச்சியே இல்லைன்னு சொல்லிட்டு சட்டுன்னு இந்த முடிவை எடுத்துடுறாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நமக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருந்தால் நம்ம எப்போவுமே நம்மளுடைய வேலையில் என்கேஜாக இருந்துடணும். அப்படி வேலையில் என்கேஜ்டு இருந்தால் நம்ம அந்த கஷ்டத்தை கொடுத்த அந்த நிகழ்வை நினைக்கவே மாட்டோம். அடுத்து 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 நம்ம வேலையை செஞ்சிட்டே இருக்கும்போது உடம்பு நல்லா டயர்டாயிரும். அடுத்து நைட்டில் நல்லா தூங்கிடலாம். அதை சிந்திக்கவே நமக்கு தோணாது. ஒரு வேளை காதலிச்சவங்க அப்படி கைவிட்டுட்டாங்க, காதல் தோல்வியாயிட்டு அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அதை அதை நினச்சி நம்ம வருத்தவே பட தேவையில்லை. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து கொஞ்சம் வளர்ந்தா அதை பற்றி நம்ம யோசிக்கும்போது அது நவர் நமக்கு ஒரு நகைச்சுவையாகவே தோணும். ஐயோ இப்படிலாம் நம்ம நடந்துக்கிட்டோமா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நம்ம அந்த மாதிரி காலகட்டத்தில் மாறிடும். அதை டக்குன்னு ஒரு ஒரு முடிவெடுத்து தன்னையே அழிச்சிக்கிறாங்க சில பேர். அப்படிலாம் செய்யவே கூடாது. வாழ்க்கைனா இன்பம் துன்பம் ரெண்டும் கலந்தது தான். உயர்வு தாழ்வு எல்லாமே வாழ்க்கையில் சகஜமாக வந்துகிட்டே போகும். இது ஒரு ரொட்டீன் லைஃப், ரொட்டீனாக வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை லேசாக ஏற்றுக்கிடணும். சிலவங்க வேலை பார்க்குற இடத்துல நமக்கு நல்ல ஒரு உயர்வு கிடைக்கல அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணுவாங்க. படிக்கிற இடத்துல வேறு விதமாக ஃபீல் பண்ணுவாங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமாக, பணக்காரங்களாக இருந்தால் அவங்க தொழிலில் வேலையாள் கிடைக்கல, அப்படி ஏதோ ஒரு விதத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். அதே நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக அடுத்த இடத்துக்கு போக முடியாது. நம்மளை பாதித்த அந்த கஷ்டத்தை நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தால் அப்படியே நம்மளை நம்ம குழி தோண்டி அப்படியே மூடுன மாதிரி தான், அதிலே தான் முங்கிடுவோம். அது அடுத்து அடுத்து நம்ம வளர முடியாது. அந்த அடுத்த ஸ்டெப்பு நம்ம வந்துடணும். நம்மளை பாதித்த அந்த நிகழ்வுலேருந்து நம்ம வெளியே வந்துடணும். அந்த நினச்சிட்டு நம்ம புலம்பிகிட்டே இருந்தால் கண்டிப்பாக அடுத்து நம்ம வளரவே முடியாது. ஒருவேளை நம்மளை யாரோ ஏமாற்றிட்டாங்க வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்கள அவங்களுக்கு தண்டனை கொடுக்கும், அவங்கள கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நம்மளை ஏதாவது பண்ணிக்கிட்டோம்னா கண்டிப்பாக அது நமக்கு தான் நம்ம கஷ்டம் கொடுக்குறோம். நம்ம குடும்பத்தில் நம்ம அம்மா அப்பாவுக்கு தான் நம்ம கஷ்டத்தை கொடுக்குறோம். அவங்கெல்லாம் நம்மளை நினைக்கவே மாட்டாங்க. அடுத்தடுத்து அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. பேரண்ட்ஸுக்கு தான் கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வச்சு பிள்ளைங்களை குறித்து நிறைய கனவுகள் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நடக்காமல் போயிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க வாழ்நாள் முழுவதும் கஷ்டத்துலேயே இருப்பாங்க. அந்த மனவேதனைகளை யாரும் எந்த பிள்ளைங்களும் பெற்றோர்களுக்கு கொடுக்கவே கூடாது. எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் அதுலேருந்து நம்ம வெளியே வந்துடணும். ஒருவேளை நம்மளை ஏமாத்துனவங்க ஏமாற்றிட்டு போயிட்டாலும் அதை குறித்து கவலையே படக்கூடாது. நம்ம நம்மளுடைய பொசிஷன்லேருந்து நல்லா வளர்ந்து வரும்போது நம்மளை கஷ்டப்படுத்தினவங்க, கைவிட்டு போனவங்கெல்லாம் ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு திங்க் பண்ணுற அளவுக்கு நம்ம நல்லா முயற்சி செஞ்சு முன்னுக்கு வந்துடணும். அந்த மாதிரி நம்ம வந்து நிற்கணுமே தவிர நம்மளுக்கு எந்த ஒரு அழிவையும் நம்ம தேர்ந்தெடுத்துடக்கூடாது. ஒரு ஒரு கதையை உங்களுக்கு நான் சொல்லலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஒரு பெரிய பணக்கார பொண்ணு, அவங்க ரொம்ப பணம் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் அவங்களுக்கு மகிழ்ச்சியே இல்லை, ரொம்ப மன அழுத்தமாக இருக்குது. உடனே அவங்க கவுன்சிலிங் சென்டருக்கு போய் அந்த டாக்டர்கிட்ட போய், எனக்கு ரொம்ப மன அழுத்தமாக இருக்குது, எனக்கு நல்ல வசதி இருக்குது, பணம் இருக்குது, ஆனால் எனக்கு மகிழ்ச்சியே இல்லை, எனக்கு வந்து என்ன அழிச்சிக்கலாமான்னே தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. எனக்கு இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு உடனே இதுக்கு என்னுடைய வீட் இங்கே வேலை பார்க்குற அவங்க சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அங்கே தொடச்சிட்டு இருக்கிறவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு அதுக்கு அவங்க பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொல்ல சொல்கிறாங்க. உடனே அந்த அம்மா சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க, நான் என்னுடைய கணவர் வந்து ஒரு வியாதியில் இறந்துட்டாங்க. என் கணவர் இறந்த ஒரு மூணு மாதத்தில் என்னுடைய ஒரே மகன் அவனோட விபத்தில் இறந்துட்டான். அவங்க ரெண்டு பேரும் இறந்தாங்க. அப்புறம் எனக்கு ஒன்றுமே ஓடலை, இந்த வாழ்க்கையில் எல்லாமே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு மன வருத்தத்தில் என்னைய அழிச்சிக்கலாம்னு கூட நினச்சி ஒரு நாள் அப்படி வேலைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது நல்லா குளிர்ச்சியாக மழை பெய்ய ஆரம்பிச்சுது. என் கூடயே ஒரு பூனையும் வந்துச்சு, ரொம்ப குளிரில் நடுங்கிட்டு. நான் உடனே அதையும் வீட்டுக்குள்ளே விட்டுட்டு அந்த பூனைக்கு கொஞ்சம் பால் கொடுத்தேன். அந்த பாலை குடிச்சிட்டு அந்த பூனை என்னை நல்லா த மேலே என்னுடைய ராவிட்டு என்னை நல்லா என் காலை நக்கிச்சு. அதை பார்த்த உடனே ரொம்ப நாள் சிரிக்காமல் இருந்தேன், நான் ரொம்ப மகிழ்ச்சியில் சிரித்தேன். அதுலேருந்து அந்த பூனையை வளர்க்க ஆரம்பித்தேன். அதெல்லாம் திங்க் பண்ணேன், மகிழ்ச்சி இந்த ஒரு பூனைக்கு கொடுத்த ஒரு சின்ன பால் கொடுத்து அதுக்கு கொடுத்த உதவியே எனக்கு இவ்வளோ மகிழ்ச்சி கொடுக்குதுன்னா, இதேமாரி நான் மற்றவங்களுக்கு இயல இயலாதவங்களுக்கெல்லாம் ஏதாவது உதவி செஞ்சால் அது எனக்கு எவ்வளோ மகிழ்ச்சியை கொடுக்குன்னு சொல்லிட்டு நான் யோசித்தேன். அதனால் எங்கள் தெருவில் இருக்கிறவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு அப்படிப்பட்டவங்களுக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அது எனக்கு மகிழ்ச்சியை தந்தது. அதுக்கப்புறம் நான் இப்படி ஒவ்வொருத்தருக்கே என்னால் முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கணும்னு சொல்லிட்டு உதவி செய்ய ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன சொன்ன உடனே அந்த அந்த பணக்கார பொண்ணு ஓன்னு அழுகுறாங்க. அழுதுட்டு சொல்கிறாங்க, பணத்தால் வாங்கக்கூடிய எல்லாம் என்கிட்ட இருக்குது, ஆனால் பணத்தால் வாங்க முடியாத விஷயம் என்கிட்ட இல்லை, அந்த மகிழ்ச்சிங்கிறது என்கிட்ட இல்லை.
அப்படிங் இந்த வாழ்க்கையில் ஒரு மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு அந்த மகிழ்ச்சியை நான் பெற்றுக்கொள்வேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா பெரிய அந்த பணக்காரி கிளம்பி போயிடுறாங்க. இந்த நம்ம வாழ்க்கையில் அழகு அப்படிங்கிறது நம்ம எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுல இல்லை, நம்மளால் அடுத்தவங்க எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் இருக்குது. அதனால் நம்ம பெற்றோருக்கு நம்ம மகிழ்ச்சியை கொடுப்போம். நம்ம எதுவும் செஞ்சிடக்கூடாது. நன்றி.